விடா முயற்சி இந்த படம் வெற்றி தோல்வி இப்படி ரெண்டு விதமா சோசியல் மீடியாவில் டாக்ஸ் போயிட்டு இருக்கு. முதல்ல இந்த படத்தோடைய கதையை பார்த்துடலாம். படத்தோட ஹீரோ அஜித்தும் ஹீரோயின் த்ரிஷாவும் கிட்டத்தட்ட லவ் பண்ணி மேரேஜ் பண்றாங்க. ஒரு பதிமூணு வருஷம் ஒன்னா வாழ்றாங்க. அதுக்கப்புறமா த்ரிஷாக்கு வந்து அந்த வாழ்க்கையில ரொம்ப போர் அடிச்சிருது. அஜித் கிட்ட டிவோர்ஸ் கேட்கறாங்க. அஜித்தும் எவ்வளவு சொல்லி கேட்கறாங்க, இல்ல நான் வேற ஒருத்தருடைய அஃபையரா இருக்கேன், நான் அவர் கூட தான் வாழ ஆசைப்படுறேன், டிவோர்ஸ் வேணும்னு கேட்கறாங்க. அஜித் கடைசியா ஒரு ட்ரிப் போலான்னு சொல்றாரு. இந்த ட்ரிப்ல வந்து நான் உங்க அப்பா அம்மா வீட்டுல நான் டிராப் பண்ணிடுறேன், எட்டு ஹவர்ஸ் ட்ரிப்பு, லாஸ்டா ஒரே ஒரு முறை எனக்காக வான்னு சொல்லி அஜித் கேட்பாரு. அதுக்கப்புறமா த்ரிஷாவை டிராப் பண்றதுக்காக அஜித் கார்ல கூட்டு போவாரு. போற வழியில சில ஒரு சில ரவுடிங்கெல்லாம் த்ரிஷாவை கடத்திடுவாங்க. த்ரிஷாவை ஏன் கடத்தினாங்க, கடைசியில த்ரிஷாவை அஜித் மீட்டாரா, மீட்டு அந்த அஃபையரா இருக்கிற பையன் கூட சேர்த்துனாரா, இல்ல த்ரிஷா மனம் திருந்தி அஜித்தோட வாழ வந்துட்டாங்களான்றது தான் இந்த படத்தோடைய கதை. ரொம்ப ஷார்ட்டான கதை தான். இந்த படம் வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி வந்த ஒரு ஹாலிவுட் படமான பிரேக் டவுன் அந்த படத்துடைய தழுவல் தான். சரி, ஓகே, இந்த படம் இந்த மாதிரி கதை இருக்கா? சோசியல் மீடியாவில் நிறைய தான் பேசுறாங்க, படம் வந்து ரொம்ப போரா போகுது, ஒரு டைம் பார்க்கலாம், ரெண்டு வருஷம் மெனக்கெட்டு படம் எடுத்து இப்படியா எடுத்துருக்குன்னு நிறைய டாக்ஸ் போயிட்டு இருக்கு. ஆஹ் படத்துடைய கதையை ஸ்கிரீன் பிளேவை ரெண்டு விதமாக பிரிக்கலாம். மொத்த படத்தையும் ரெண்டு விதமாக பிரிக்கலாம், ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப். இந்த படம் பார்த்தவங்களும் அது புரிஞ்சிருக்கும். ஏன் ஃபர்ஸ்ட் ஹாஃபும் செகண்ட் ஹாஃப் சொல்றேன்னா, ஃபர்ஸ்ட் ஹாஃப் பொறுத்த வரைக்கும் அஜித்தும் த்ரிஷாவும் லவ் பண்ணுவாங்க. லவ் பண்றதுக்கு ஒரு சில சீன்ஸ் வச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் மேரேஜ் ஆகும். மேரேஜ் ஆகிட்டு ஒரு பதிமூணு வருஷம் ஒன்னா வாழ்வாங்க. இதெல்லாம் ஒரு சீனா கொண்டு வந்துட்டு இருப்பாங்க. இது வந்து ரொம்ப நார்மலா போகும். அதுக்கப்புறமா த்ரிஷாவுக்கு திடீர்னு போர் அடிச்சிடும். ஆஹ் ஒரு கட்டத்துக்கு மேல த்ரிஷா கேட்பாங்க அஜித்தை பார்த்து, எனக்கு வந்து உங்க கிட்ட வாழ பிடிக்கல, கல்யாணத்துக்கு முன்னாடி இருந்த அளவு கல்யாணம் பண்ண அப்ப இருந்த அளவு இப்ப இருக்கான்னு தெரிஞ்சா அது கேள்விக்குறிதான், அதனால வந்து நான் உங்ககிட்ட வாழ பிடிக்கல, நான் பிரகாஷ்னு ஒருத்தர் கூடிய அஃபயர்ல இருக்கேன், நான் அவர் கூட வாழ ஆசைப்படுறேன், எனக்கு டிவோர்ஸ் கொடுத்துருன்னு கேட்பாங்க. ஆனா அஜித் வந்து ரொம்ப பொறுமையா நிதானமா, என்னுடைய லவ் மாறல, அவசரப்படாத, வெயிட் பண்ணு, ஒன்ஸ் ஈஸியா பிரிஞ்சிடலாம், ஆனா திரும்ப சேர்றது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு அஜித் வந்து பொறுமையா சொல்லுவாரு. எவ்வளவோ சொல்லியும் த்ரிஷா அவர்கள் நான் வந்து விடாப்பிடியா எனக்கு நீங்க வேணாம், டிவோர்ஸ் வேணும்னு சொல்லி ரொம்ப அஜித்தை கேட்டு இருப்பாங்க. அஜித்தை ஒரு கட்டத்துக்கு மேல டார்ச்சர் பண்ணக்கூடாது சொல்லிட்டு நான் உனக்கு விவாகரத்து தரேன், ஆனா லாஸ்ட் ஒன் ட்ரிப்பு, இப்போ உங்க அப்பா அம்மா வீட்டுல ஒன்று ட்ராப் பண்ண போறேன்ல, அந்த ட்ரிப் வந்து நீ ஃப்ளைட்ல போகாத, என் கூட கார்ல வா, எட்டு ஹவர்ஸ் டிராவல், அந்த ட்ரிப்பு முடிச்சதுக்கு அப்புறமா உனக்கு உண்மையிலேயே என்னை விட்டு பிரியன்னு ஆசை இருந்தா நான் உனக்கு டிவோர்ஸ் தரேன்னு சொல்லிட்டு அஜித் அவர்கள் த்ரிஷாவை கூப்பிட்டு கார்ல போவாரு. அந்த கார் வந்து அந்த ரோடு வந்து அசர்பைஜான்ல ஒரு லாங் ரோடு, ஃபுல்லா வந்து அதிகமான மக்கள் இல்லாம ஃபுல்லா ஒரு காடு வச்சுக்கோங்களேன், அந்த காட்டுல டிராவல் பண்ணிட்டு இருப்பாங்க. காடுனா ஃபாரஸ்ட் ஏரியா இல்ல, எதுவுமே இல்லாத, விவசாயம் எல்லாம் பண்ணாத, கா மரங்கள் இல்லாம மக்கள் இல்லாம வெறும் பொட்டல் காடு அந்த ரோடு ஃபுல்லா அப்படியே இருக்கும். அதெல்லாம் கூட்டு போவாங்க. போற வழியில எதாச்சியா காரு ப்ராப்ளம் ஆயிடும். அந்த இடத்துல அஜித்தும் த்ரிஷாவும் ஒரு கப்புள்ஸை மீட் பண்ணுவாங்க. அந்த கப்புள்ஸ் தான் அர்ஜுனும் ரெஜினாவும். அவங்க யாருன்னா இந்தியன்ஸு. அங்க போயிட்டு செட்டில் ஆனவங்க. சம் ட்ரக்ல ஏதோ லாஜிஸ்டிக் பிஸ்னஸ் பண்ணிட்டு அங்க வந்து வாழ்க்கையை ரன் பண்ற மாதிரி காட்டுவாங்க. அதாவது அர்ஜுனும் ரெஜினாவும் ஒரு சூழ்நிலை காரணமாக அங்கே மீட் பண்ணுவாங்க. அஜித்தோட கார் வந்து ஒரு ப்ராப்ளம் ஆகிடும், எப்படி மூவ் பண்றது தெரியாம ஸ்ட்ரகிள் இருப்பாரு. அப்போ வந்து அர்ஜுன் வந்து நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன், நீங்க இங்கேயே இருங்க, உங்க ஒய்ஃபை கூட்டு போயிட்டு பக்கத்துல ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்கு, அங்க டிராப் பண்ணிட்டு அங்க இருக்கிற சம் போலீஸ் மெக்கானிக் சம்திங் யாரும் அனுப்புற சொல்லி அர்ஜுன் சொல்லுவாரு. அஜித்து நம்பி ஒய்ஃபை த்ரிஷா வந்து அர்ஜுன் ரெஜினா கூட அனுப்புவாங்க. அனுப்புனதுக்கு அப்புறமா அஜித் ரொம்ப நேரமா என்ன பண்றதே முழிப்பாரு. ஏன்னா கார் ப்ராப்ளத்துல இருக்கு. ஒரு வழியா அவரே அஜித்தோட காரை அஜித் அவருடைய காரை வந்து சரி பண்ணிடுவாரு. சரி பண்ணிட்டு நான் ஒய்ஃபை எங்க டிராப் பண்ணுன்னு அஜித் சொன்னார் அர்ஜுன் சொன்னாரோ அந்த இடத்துல போய் பார்ப்பார் ரெஸ்டாரண்ட்ல. அங்க போய் பார்த்தா நம்ம த்ரிஷா இருக்க மாட்டாங்க. உடனே குழப்பமாயிடும். சரி அந்த ட்ரக்கு எங்க, அர்ஜுன் போன ட்ரக்கு எங்கன்னு பார்த்தா அதுவும் கிடைக்காது. ரொம்ப மெனக்கெடுவாரு. அதுக்கப்புறமா எங்கெங்க தேடி பார்ப்பாரு. ஒரு கட்டத்துக்கு மேல அர்ஜுன் அவர்கள் தனியா ட்ரக்ல போயிட்டு இருப்பாரு. அதை நிப்பாட்டி கேட்பாரு, என் ஒய்ஃப் எங்க, ஏன் ஆமா உங்க ஒய்ஃப் எங்க, நீங்க தனியா போயிட்டு கேட்கும்போது அர்ஜுன் வந்து நீங்க யாரு யாரு தெரியாதுன்னு சொல்லிட்டு பயங்கரமா சமாளிப்பாரு. சமாளிச்சுட்டு ஒரு வழியா அஜித் அர்ஜுன் அவர்கள் அங்கிருந்து போயிடுவாரு. அஜித்துக்கு வந்து பயங்கர குழப்பமாயிடும், ஏன் நம்மளை அவர் ஏமாத்துறாரு அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுவாரு. ஆனா ஒழுங்கா எடுபடாது. ஆஹ் எதோ வழியில் ட்ரை பண்ண பார்ப்பாரு. ஆனா கடைசியில அந்த ரெஸ்டாரண்ட்லயே இருக்கிற ஒரு சில ஆட்கள் மூலியமா அர்ஜுன் யாருன்னு தெரிஞ்சுப்பாரு. தெரிஞ்சுக்கும் போது தான் தெரியுது அர்ஜுன்ன்றவர் அஜித்துக்கு ஹெல்ப் பண்ண வந்தவர் இல்லை, அவர் நார்மல் ஹியூமன் பீயிங்கே இல்லை. அந்த அர்ஜுனும் ரெஜினாவும் ஒரு சைக்கோ கில்லர்னு சொல்லலாம். அர்ஜுனுக்கும் ரெஜினாவுக்கும் ஒரு ஃபிளாஷ்பேக் சொல்லுவாங்க, ஏன் அப்படி அவங்க ஆனாங்க சைக்கோ கில்லரா அப்படின்னு சொல்லி ஃபிளாஷ்பேக் சொல்லுவாங்க. அந்த ஃபிளாஷ்பேக் கேட்கும்போது நமக்கு ரொம்ப திருப்திகரமா ஒன்றும் இல்லை, ஒரு நார்மல் சுமாரான ஃபிளாஷ்பேக் தான். ரெண்டு பேரும் ஒன்றா நிறைய சைக்கோ த்ரில்லர். அவங்க என்ன கான்செப்ட்னா, இது மாதிரி டிராவல் பண்ற அந்த கப்புள்ஸை அவங்கள வந்து கடத்தி அதுல ஹஸ்பண்டை கொன்னுட்டு ஒய்ஃப் வந்து சர்ஜரி பண்ணி வெளிநாட்டுல விற்கிறது தான் இவங்களுடைய பிளானு. இந்த மாதிரியான ஒரு வித்தியாசமான சைக்கோ சீரியல் கில்லர் தான் இந்த அர்ஜுனும் ரெஜினா அந்த கப்புள்ஸும். த்ரிஷாவை கடத்திடுவாங்களா? சரி ஓகே, த்ரிஷாவை வந்து மீட்கிறோமா அர்ஜுன் சொல்லுவாரு, அர்ஜுனோட கேங் சொல்லுவாங்க, நீ வந்து உன் ஒய்ஃபு தான், உன் ஒய்ஃப் சொல்லி தானே அவங்கள வந்து கடத்தணும், உன் ஒய்ஃபுக்கு உன்னை பிடிக்கல, வேற ஒருத்தர் கூட அஃபேர்ல இருக்காரு, அதனால நீ என்கிட்ட பணம் கொடுத்தா உன்னை கொல்ல சொன்னால ஒய்ஃபு, அந்த ஒய்ஃபை நான் கொன்னுடுறேன், நீங்க பணம் கொடு சொல்லி அர்ஜுனை கேட்பாரு. இல்ல உன் ஒய்ஃப் உனக்கு உயிரோட வேணும், நீ உயிரோட போனா உன்னுடைய மொத்த சொத்தையும் எனக்கு வித்து கொடு சொல்லி அர்ஜுன் மிரட்டுவாரு. அஜித் வேற வழியே இல்லாம ஒய்ஃபுக்காக இறங்கி பேங்க்கு போயிட்டு அவருடைய மொத்த பணத்தையும் மொத்தமா ஸ்வைப் பண்ணி அர்ஜுன் கிட்ட கொடுக்க பார்ப்பாரு. அங்கேயும் அவரோட பணத்தை கொள்ளையடிச்சிருவாங்க. இப்படி பயங்கரமான போராட்டத்துக்கு அப்புறமா போயிட்டு அர்ஜுன் இருக்க இடத்துக்கு போயிட்டு அஜித் அவர்கள் த்ரிஷாவை மீட்டுருவாரு. இதுதான் படத்தோடைய மொத்த ஸ்கிரீன் பிளேவும். மீட்டதுக்கு அப்புறமா த்ரிஷாவுக்கு அர்ஜுன் மேல, அஜித் மேல ஒரு பயங்கர இம்ப்ரெஸ் ஆயிடும். நம்ம அஜித்தை வேணான்னு சொல்லி போக பார்த்தோம், ஆனா இடையில ஒருத்தர் நம்ம கடத்திட்டாங்க. கடத்தினாலும் நம்ம எப்படியோ போட்டுன்னு விடாம நமக்காக இறங்கி இவ்வளவு கஷ்டப்பட்டு அவருடைய சொத்தெல்லாம் வித்து நம்மளை மீட்டிருக்காருன்னா அவர் நம்ம மேல எவ்வளவு காதல் வச்சிருப்பாரு அஜித் அவர்கள். அதனால அவருடைய காதலா உண்மை, நம்ம வேற ஒருத்தவங்க அஃபயர் ஆனது தப்பு தான், கண்டிப்பா நமக்கு பொருத்தமான பேரு அஜித் தான் சொல்லிட்டு திரும்பவும் அஜித் கூடயே த்ரிஷா அவர்கள் சேர்ந்துருவாங்க. இப்படிதான் படத்தை முடிப்பாங்க. இந்த படத்தை நான் சொன்ன மாதிரி ரெண்டு தான் பட்டி பிரிக்கலாம். ஒன்று ஃபர்ஸ்ட் ஹாஃப், இன்னொன்று செகண்ட் ஹாஃப். செகண்ட் ஹாஃப்ல தான் படமே வந்து பார்க்க கொஞ்சம் நல்லா இருக்கு. இந்த ஒரு ஸ்பீடு கதைக்குள்ள டீப்பா போறாங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல என்னன்னு சொல்லிடுறாங்க, லவ் பண்றாங்க, மேரேஜ் பண்ணிக்கிறாங்க, ஆஹ் த்ரிஷாவுக்கு பிடிக்கல, இன்னொருத்தவங்க கூட அஃபையர் இருக்கிறேன் என்னை விட்டுன்னு சொல்றாங்க, அப்ப டிராப் பண்ண போறாங்க, இதெல்லாம் காட்டுறாங்க. இருந்தாலும் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ஏதோ ஒன்று வந்து சொதப்புற மாதிரி ஃபீலிங்கா இருக்கு, ஒரு தொய்வு ஏற்படுது. ஆடியன்ஸ் வந்து தேட்டரில் உட்காராங்கன்னா எடுத்த உடனே ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்து ரொம்ப டல்லா போகுது, லேகா போகுது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடிச்ச உடனே செகண்ட் ஹாஃபாவது நல்லா இருக்குன்னு பார்த்தா ஓரளவுக்கு பரவாயில்ல. எனக்கு படத்துல பிடிச்சது படத்தோட எண்டு தான். என்ன எண்டுனா, நான் ஒய்ஃப் வந்து வேணாம்னு சொல்லிட்டு போறாங்க, அங்க போற இடத்துல கடத்திடுறாங்க. ஹஸ்பண்ட் அவர்கள் நம்மளதான் வேணாம்னு சொல்லிட்டு போயிட்டாலே நம்ம எதுக்கு அவளை ரெஸ்கியூ பண்ணு சொல்லிட்டு யோசிக்காம ரொம்ப ரிஸ்க் எடுத்து தன்னுடைய சொத்தெல்லாம் வித்து ஒய்ஃபை ரெஸ்கியூ பண்ணி தன்னுடைய காதலை அஜித் அவர்கள் நிரூபிப்பாரு. அந்த கான்செப்ட் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. மற்றபடி இந்த படத்துல அஜித் தான் முக்கியமான ரோலு, மொத்த ரோலு படத்தை தாங்கி பிடிக்கிற அஜித் தான். ஏன்னா விடாமுயற்சி, ஒய்ஃபை கடத்தினவங்கள விடாம முயற்சி பண்ணி பிடிப்பாரு. இதுதான் அந்த படத்துடைய மையக்கருக்கும் அஜித்துக்கும் முழு சம்மந்தம் இருக்கு. மற்றவங்களாம் ஒரு சின்ன சின்ன ஆர்டிஸ்ட் தான். முக்கியமான ரோல் பார்த்தா அதில் அஜித் அவர்கள் தான். செகண்ட் ஹாஃப் ஓகே, ஆனா ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து இன்னும் பெட்டரா எடுத்திருக்கலாம். இதுதான் என்னுடைய கருத்து. ஒட்டு மொத்தமா பார்த்தா விடாமுயற்சி ஓகே தான். ஆனா என்ன ஒண்ணா விடாமுயற்சியை இன்னும் முயற்சி பண்ணி பெட்டரா கொடுத்துருக்கலான்றது தான் என்னுடைய தனிப்பட்ட கருத்து. நீங்க விடாமுயற்சி படம் பார்த்துருந்தா படம் எப்படி இருக்கு, என்ன மாதிரி எடுத்திருக்காங்க, எப்படி பண்ணிருக்கலாம் இன்னும் பெட்டரான்றது கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்கணும்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.